Praise the Lord. இந்த காலைவேளையில் உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே இந்த காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் உள்ளத்தை பார்த்து உங்களுடைய எல்லா காரியத்திலும் அவர் ஆசீர்வதிக்கிறவராய் தமது வார்த்தையை அனுப்புகிறார். அந்த வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே முடியாதது, இனி ஒன்றுமே செய்ய முடியாத சூழ்நிலை, அவ்வளவுதான், எல்லா சோர்ந்த நிலைமை, பலவீன நிலைமை, நம்பிக்கையற்ற நிலைமை, விசுவாசமற்ற ஒரு நிலைமை, அப்படியே உடைந்து போன நிலைமை, எல்லாவற்றையும் தேவனால் மாற்றக்கூடும். அல்லேலூயா. நீங்கள் இந்த வேளையில கூட உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு நேராக கொண்டு வாருங்கள். எதையும் பார்க்காதீங்க, யாரையும் பார்க்காதீங்க. உங்களை சுற்றி எத்தனை நெருக்கம், எத்தனை பாடு, எத்தனை பற்றாக்குறை, எவ்வளோ கடன், எவ்வளோ முடியாத நிலைமை, அடிக்கடி பலவீனம், அடிக்கடி வியாதி, அடிக்கடி யுத்தம், போராட்டம், என்ன பிரச்சனையில் இப்போ இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கிறீங்களோ, உங்களால் முடியாதுன்னு சொல்லி நீங்களே முடிவு பண்ண காரியம் எது வேணா இருக்கட்டும், ஆனால் ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் இன்றைக்கு கொடுக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? இப்பொழுது நாம் அந்த வார்த்தையை பார்க்க போகிறோம். லூக்காவின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அதற்கு அவர், மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்றார். அல்லேலூயா. தீர்க்க தரிசனமாய் தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களால் என்னால் கூடாததை தேவனால் கூடும் என்று அவர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? 25 ஆண்டுகள் குழந்தை பாக்கியமற்ற ஒரு மனுஷனாக ஆபிரகாமும் சாராளும் காணப்பட்டார்கள். ஆனால் விசுவாசத்தில் அவன் பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் சரீரம் செத்து போனது, மனைவியுடைய கர்ப்பம் செத்து போனது. உங்கள் வாழ்க்கையில கூட ஏதோ ஒன்று இன்றைக்கு இழந்து பலனிழந்து இனி முடியாது என்ற சூழ்நிலை இருக்கலாம். பல வருடம் கூட உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், ஏற்ற துணை கிடைக்காமல் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு நல்ல சுகபலன் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். ஆபிரகாம் விசுவாசித்தான், தேவனால் கூடும் என்று சொல்லி விசுவாசித்தான். அந்த வார்த்தையின்படி கர்ப்பம் தரிக்க சாராள் பலனடைந்தார், சரீரம் பலனடைந்தது. ஈசாக்கை வாக்குத்தத்தமாய் கொடுத்தார். அல்லேலூயா. காலியான படகோடு வெறுமையான வலையோடு சீமோன் நின்று கொண்டிருந்த பொழுது இயேசு அவன் படகை பயன்படுத்தினார். அது மாத்திரமல்ல, அவனை பார்த்து சொன்னார், ராம் முழுவதும் உனக்கு பிரச்சனை என்பதை நான் அறிவேன் என்று சொல்லி அவனிடத்திலே சொல்லாமல் ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலையை போடுன்னு சொல்லி ஆலோசனை கொடுத்தார். சற்று கர்த்தரிடத்தில் நாம் வருவோம், சற்று கர்த்தரை நெருங்கி வருவோம், கர்த்தர் மேலே நம்பிக்கையாக வருவோம். அவர் வார்த்தையை நாம் பிடித்து கொள்வதற்கு சற்று ஆழத்தில் நெருங்கி வருவோம். அப்பொழுது பாருங்கள், அதன்படியே சீமோன் அவரிடத்தில் தன் உண்மையை சொல்கிறான். ராம் முழுவதும் பிரயாசம் ஒன்று முடியலன்னு சொல்லிட்டு அவன் பிரயாசம், அவன் எடுத்த முயற்சி எல்லாம் தோற்று போனதை ஏற்றுக்கொண்டான். நீங்களும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்க. உங்கள் தோல்வி, உங்கள் பலவீனத்தை ஒப்பு கொடுங்க. உங்களால் முடியாததெல்லாம் ஒப்பு கொடுங்க. எத்தனை லட்சம் கடன் எல்லாத்தையும் ஒப்பு கொடுங்க. என்னால் முடியலன்னு சொல்லுங்க. இப்போ பாருங்க, அதே கடல், அதே படகு, அதே வலை, 2 படகு நிறைய மீன்களை தேவனுடைய வார்த்தையின்படி கொடுத்தார். விசுவாசிக்கிறீங்களா? தேவனுடைய வார்த்தையினால் எல்லாம் கூடும். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பாருங்க, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஒரு கண் தெரியாத பிச்சைக்காரன் கூப்பிடுகிறான். அவன் கூப்பிடுகிற சத்தத்தை மற்ற ஜனங்கள் பிடிக்காமல் அடக்கி போடுறாங்க. தாவீதின் குமாரன் இரங்கும் என்று சொன்ன பொழுது அவர்கள் அடக்கப்பட்ட சூழ்நிலையிலே அவர்கள் எழும்பினாலும் இவன் பாருங்கள் முன்னிலும் அதிகமாய் கூப்பிடுகிறான். ஜெபத்தை நீங்கள் அதிகப்படுத்துங்கள், ஆண்டவரிடத்தில் தொடர்ந்து ஜெபியுங்கள். அப்பொழுது பாருங்கள், அவனுக்கு தேவன் அற்புதம் செய்து பார்வை அளித்து கர்த்தர் நாமம் உயர்த்தப்படுகிறது. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரை நோக்கி நீங்கள் விசுவாசத்தில், ஆண்டவரை நோக்கி நீங்கள் வார்த்தையை நம்புவதில், அவரை நோக்கி ஜெபிப்பதில் உண்மையாக இருங்கள். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கல்வாரி சிலுவையில் ஆண்டவராய் இயேசு எல்லாத்தையும் ஜெயித்தார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, உம்மாலே எல்லாம் கூடும் என்று நம்புகிற, விசுவாசிக்கிற, உம்முடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிற உம்முடைய பிள்ளைகள் யாவருக்கும் ஜெபிக்கிறேன். முதலாவது உடைய குடும்பத்தில் இருக்கிற அத்தனை ஆத்துமாக்களும் ரட்சிக்கப்படும் என்று சொல்லி விசுவாசிக்கட்டும். உம்மாலே கூடும். இவருடைய வாழ்க்கையில இதுவரை ஏற்பட்ட தோல்விகள், பலவீனங்கள், முடியாத காரியங்கள், பற்றாக்குறைகள் எல்லாவற்றையும் உம்முடைய வார்த்தை மாற்றி அமைக்கட்டும். உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் காணப்படுகிற ஒவ்வொருவருக்கும் உம்மாலே கூடும் என்று நம்பிக்கையோடு கூட ஜெபிக்கிறவர்கள் யாவருக்கும் அற்புதம் நடக்கட்டும், விடுதலை உண்டாகட்டும், ஆசீர்வாதம் பெருகட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுது ஜெபிக்கிறேன். அற்புதம் நடக்கட்டும், வியாதிகள் சுகமடைந்து போகட்டும், அதிசயம் நடக்கட்டும், விடுதலை உண்டாகட்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும், ஏற்ற துணை உண்டாகட்டும், வீடு காரியங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும், இழந்த நன்மைகள் திரும்ப வரட்டும், வேலை சம்பாத்தியங்களிலே உயர்வுகள் ஆசீர்வாதம் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தேவனால் எல்லாம் கூடும். ஆமென்.